Welcome to our YouTube சேனலுங்க. இன்னைக்கு நம்மளுடைய யூடியூப் சேனலில் பியூட்டிஃபுல்லான குர்த்தி கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம கூட இன்னைக்கு கனெக்ட் ஆயிருக்க வெண்டார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Aswatha Creations from Erode. So அவங்க கிட்ட குர்த்திஸில் எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸும் அவைலபிள் இருக்குங்க. காட்டன், அஜ்ரக்கு, அனார்கலி, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா georgette fabric, high collar neck, ikat pattern, எல்லா பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸும் ப்ளஸ் சைஸஸ் வரைக்கும் இருக்குது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷனில் ஃபுல்லாகவே காந்தா ஸ்டிச் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஏ லைன் டைப்பு வண்டர்ஃபுல்லாக இருக்குது கலெக்ஷனு. நெக்கில் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லாக ஒரு sugar beads work, bunch of sugar beads work with original mirror work பண்ணியிருக்காங்க. ஸ்லீவ் வந்து உங்களுக்கு ஷார்ட் ஸ்லீவ்ல வித் பஃப் அண்ட் எலாஸ்டிக்ல கொடுத்துருக்காங்க. இதோடைய சைஸஸ் பார்த்தீங்கன்னா M, L, XL, double XL ஓட sizes available. 890 rupees, free shipping Tamil Nadu. இந்த கலர் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லாக பிளாக்ல ஃபுல் அக்கோபா ஃபேப்ரிக்ல லைனிங்கோட கொடுத்துருக்காங்க. அண்ட் இவங்க கிட்ட ஸ்டிச்சிங் அண்ட் ஓவர்லாக் எல்லா டாப்ஸ்லையுமே இருக்குங்க. Only for 690 rupees, M, L, XL, double XL. So அடுத்தது பியூட்டிஃபுல்லான ஏ லைன் டைப்ல high collar neck with Pochampally print கொடுத்துருக்காங்க. 3/4 ஸ்லீவ் வித் கஃப் டைப்பும் கொடுத்துருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு பியூட்டிஃபுல்லாக வித் லைனிங் அண்ட் ஓவர்லாக்கோட இருக்கு. Only for 650 rupees, M, L, XL, double XL. So அதே இக்கத் பேட்டர்னில் இன்னொரு கலர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி லைட் க்ரீனிஷ் கலர் கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லாக யோக்கில் வந்து buttons, high collar neck, A line type, only for 650 rupees, M, L, XL, double XL. இது பியூட்டிஃபுல்லான ஜார்ஜெட் ஃபேப்ரிக்ல பேனல் கட் இந்த யோக் போர்ஷன்ல இருந்தே கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே குட்டி குட்டி ஃப்ளீட்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாகவே ஒரு அனிமல் பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்ல பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி சுகர் பீட்ஸ் ஒர்க் நெக்லஸ் பேட்டர்னில் பண்ணியிருக்காங்க. வித் லைனிங்கோட 3/4 வந்து ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. இதனுடைய காஸ்ட் பார்த்தீங்கன்னா 660 rupees, M, L, XL, double XL sizes available. Tamil Nadu free shipping கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பியூட்டிஃபுல்லான ஜார்ஜெட் ஃபேப்ரிக் வித் லைனிங்கோட நெக் போர்ஷனில் வந்து வி நெக்ல வந்து ஃபுல்லாகவே original mirror and scratch net பண்ணியிருக்காங்க. இதுவுமே நல்ல ஒரு ஃப்ளாண்டிங்கான ஒரு டாப்புங்க. காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 750 rupees with puff sleeve and side adjustable rope, full லைனிங்கோட கொடுத்துருக்காங்க. உள்ள ஸ்டிச்சஸ் வந்து உங்களுக்கு வித் ஓவர்லாக்கோட கொடுத்துருவாங்க. M, L, XL, double XL ஓட சைஸஸ் அவைலபிள். ஸோ அடுத்தது பியூட்டிஃபுல்லான ஒரு ஆலியா கட்டில் ரேயான் ஃபேப்ரிக்ல ஷிபோரி காட்டன் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா நெக்ல வந்து உங்களுக்கு 2 layer sugar beads work and yoke portion ஃபுல்லாகவே ஃப்ளாரல் டிசைன்ஸில் சுகர் பீட்ஸில் பண்ணியிருக்காங்க. 3/4 ஸ்லீவ் வருது. இதனுடைய காஸ்ட் பார்த்தீங்கன்னா 850 rupees, free shipping Tamil Nadu. M, L, XL, double XL ஓட சைஸஸ் அவைலபிள். ஸோ நம்ம அஸ்வதா கிரியேஷன்ஸில் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் இன்னும் பியூட்டிஃபுல்லான வெஸ்டர்ன் டைப்ஸும் அவங்ககிட்ட அவைலபிள் இருக்குது. ப்ளஸ் சைஸஸ் குர்த்தி வேணும் அப்படிங்கிறவங்களும் காண்டாக்ட் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ மறக்காம எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய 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 கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக கனெக்டிவிட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அண்ட் ஹோல்சேல் கனெக்டும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய வீடியோ எங்களுடைய பேஜில் டெலிகாஸ்ட் ஆகணும் அப்படின்னா எங்களுடைய நம்பர் கீழே கொடுத்துருக்கோம், காண்டாக்ட் பண்ணுங்க. Thank you.